சுவாமி சிதம்பரம் ராமலிங்க வள்ளலார் அன்பு, கருணை மற்றும் மனிதநேயத்தின் அமர தத்துவஞானி. வாழ்க்கையே ஒரு தெய்வீக பயணம். அஹிம்சையும் கருணையும் வழியாக மோட்சப் பாதையை எடுத்துரைத்த தெய்வாம்சம் பெற்ற வள்ளலார். பத்தொன்பதாம் நூற்றாண்டு தமிழ்நாட்டில் மனிதநேயத்தின் சின்னமாக, புதிய ஒளியின் சூரியோதயமாக தோன்றிய மகத்தான ஆன்மீக ஆளுமை சுவாமி ராமலிங்க வள்ளலார். அவர் வெறும் ஒரு சந்நியாசி மட்டுமல்ல, ஒரு புரட்சிகர சிந்தனையாளர், சமூக சீர்திருத்தவாதி, கவிஞர், தத்துவஞானி மற்றும் விஞ்ஞான பார்வையுடையவர் என பல்திறன் கொண்ட மகானாக இருந்தார். வள்ளலார் என்றால் தானம் செய்பவர், கருணை நிறைந்தவர் என்ற பொருள். அந்த பெயருக்கு ஏற்றாற்போல் அவர் தர்மத்துக்கும் ஞானத்துக்கும் இடையே பாலம் அமைத்தார். ஆன்மீகத்தையும் சமூக சேவையையும் ஒன்றிணைத்தார். ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று அக்டோபர் ஐந்தாம் தேதி சிதம்பரத்திற்கு அருகிலுள்ள மருதூர் என்ற கிராமத்தில் பிறந்த சிதம்பரம் ராமலிங்கம் சிறுவயதிலேயே அசாதாரண ஆன்மீகப் பண்புகளை வெளிப்படுத்தினார். தந்தை தாயின் அகால மரணத்திற்குப் பிறகு அண்ணன் சபாபதி பிள்ளையின் பாதுகாப்பில் வளர்ந்த அவர் கவிதை மற்றும் பக்தியின் உலகில் முழுமையாக மூழ்கினார். அவர் பள்ளிக்குச் செல்லவில்லை, முறையான கல்வி பெறவில்லை. ஆனால் ஏழு வயதிலேயே தமிழில் கவிதைகள் எழுதத் தொடங்கினார். இது அவரது தெய்வீக அறிவாற்றலின் வெளிப்பாடாகும். அருட்பெருஞ் ஜோதி, முடிவில்லா ஒளியின் தத்துவம். வள்ளலாரின் முழு தத்துவத்தின் அடிப்படை தூண் அருட்பெருஞ்சோதி. முடிவற்ற, எல்லையற்ற தெய்வீக ஒளி. இந்த ஒளி வெறும் வெளியில் இருக்கும் ஒன்றல்ல, ஒவ்வொரு உயிரின் ஆத்மாவிலும் உள்ளார்ந்ததாகவே உள்ளது என்று அவர் போதித்தார். இந்த ஒளியை உணரவும் அனுபவிக்கவும் அதோடு ஒன்றாக இணையவும் மனித பிறவியே மிகச்சிறந்த வாய்ப்பு என அவர் கூறினார். இந்த தெய்வீக ஒளியின் அடையாளமாக அவர் நடத்தும் அனைத்து சத்சங்கங்களிலும் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தார். அது உள்ளார்ந்த ஒளியின் நினைவூட்டலாக இருந்தது. ஜீவகருணையே பரமதர்மம், அனைத்து உயிர்களின் புனிதத்தன்மை. வள்ளலாரின் போதனைகளில் மிக புரட்சிகரமான அம்சம் ஜீவகருணை. அனைத்து உயிர்களும் தெய்வீக ஒளியின் ஊடகங்கள், அவற்றில் இறைவன் குடியிருக்கிறார் என்று அவர் வலியுறுத்தினார். மிருக பலி, மாமிச உணவு, எந்தவிதமான வன்முறையும் அவர் கடுமையாக எதிர்த்தார். அனைத்து உயிர்களும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று அறிவித்த அவர், மிருகங்களுக்கும் கருணை காட்டுவது மனிதனின் ஒழுக்கக் கடமை என்று போதித்தார். அன்னதானம் மகாதானம், பசியற்ற சமுதாயக் கனவு. வள்ளலாரின் சமூகச் செய்தியின் மையம் அன்னதானம். பசித்தவனுக்கு உணவு கொடுப்பதே சிறந்த தானம் என்ற அவரது சொல் நடைமுறை வடிவம் பெற்றது.
ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழாம் ஆண்டு அவர் நிறுவிய சத்திய தர்மசாலை உலகிலேயே தனித்துவமான அமைப்பாக விளங்குகிறது. இங்கு சாதி, மதம், பாலினம், சமூக நிலை எதுவும் பார்க்காமல் அனைவருக்கும் இலவச உணவு வழங்கப்படுகிறது. இன்றும் இந்த பாரம்பரியம் தொடர்கிறது. தினமும் ஆயிரக்கணக்கானோர் இங்கு உணவு பெறுகின்றனர். ஒரே இறைவன், ஒரே மனிதகுலம், சாதி, மத வேறுபாடுகளுக்கு எதிரான குரல். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சாதி அமைப்பு மிகவும் கடுமையாக இருந்த காலத்தில் வள்ளலார் அனைத்து மத, சமூகப் பிரிவுகளையும் தீவிரமாக எதிர்த்தார். அனைத்து மனிதர்களும் ஒன்றே என்ற அவரது செய்தி அந்தக் காலத்திற்கே மிக முன்னோடியானது. அவர் நிறுவிய சமரச சத்திய ஞான சபை அனைத்து சாதி, மத மக்களுக்கும் திறந்திருந்தது. பக்தியில் சமத்துவத்தை வலியுறுத்தியது. பிரகாச தேகம் மனிதனின் இறுதி மாற்றம். வள்ளலாரின் போதனைகளில் மிக மர்மமான கருத்து பிரகாச தேகம், ஒளியின் உடல். அன்பு, தன்னலமற்ற சேவை, ஒழுக்கமான வாழ்க்கை, தெய்வ பக்தி ஆகியவற்றின் மூலம் மனிதன் தனது உடலை ஒளி உடலாக மாற்றிக்கொள்ள முடியும் என்று அவர் நம்பினார். இந்த ஒளி உடல் நோய், மரணம், போதிக கட்டுப்பாடுகளிலிருந்து விடுபட்டதாக இருக்கும் என்று அவர் கூறினார். ஜனவரி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி நான்கு முப்பதாம் தேதி தனது ஐம்பத்திரண்டாவது வயதில் தான் ஒளி உடலை அடைய தயாராக இருப்பதாக சீடர்களிடம் கூறினார். அறையை மூடி ஒன்பது நாட்களுக்குப் பிறகு கதவை திறந்தபோது அவர் மறைந்திருந்தார். அந்த காலம் பிரிட்டிஷ் ஆட்சிக் காலம். இந்த நிகழ்வு இன்று வரை பக்தர்களையும் அறிஞர்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. வடலூர் தெய்வ ஒளியின் தலம். ஒவ்வொரு ஆண்டும் மற்றும் வரவிருக்கும் மாசி மாத பௌர்ணமி புஷ்யம் நட்சத்திர நாள் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வடலூரில் அவர் தெய்வ ஒளியில் லயித்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. மனிதனின் ஆத்மாவே மிக பிரகாசமான ஜோதி என்பதை உணர்த்தி அந்த ஜோதிக்காக எட்டு கோணங்களைக் கொண்ட சத்திய ஞான சபை ஆலயத்தை கட்டிய முதல் மகான் வள்ளலார். ஆத்மாவே இறைவன், வெளிப்புற சிலைகளை விட உள்ளார்ந்த ஆத்மாவே பரமாத்மா என்று அவர் அறிவித்தார். இறைவனை அவர் மகா கருணாமயி பிரகாசம், அருட்பெருஞ் ஜோதி என்று அழைத்தார். நூற்று நாற்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்த வடலூர் ஆலயம் மனிதனின் ஆன்மீக உயர்வை சின்னமாக காட்டுகிறது. இன்றைய அனுபவம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக நான் பெங்களூரிலிருந்து ஒவ்வொரு மாதமும் புஷ்யம் நட்சத்திர நாளில் ஜோதி தரிசனத்திற்கு செல்கிறேன். இது எனது இருபத்தி மூன்றாவது ஜோதி தரிசனம். வெளியுலக நிகழ்வுகளை விட ஆத்ம சுயபரிசீலனை, செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். உள்தியானம், இன்னர் மெடிடேஷன் மூலம் கிடைக்கும் ஞானமே நிரந்தரம். இறைவன் என்பது நம்பிக்கை மட்டுமல்ல, அது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை அடைய நாம் இன்னும் மனப்பக்குவம் பெற வேண்டும். இந்த உள்பயணம் உங்களுக்கு மன அமைதியும் தெய்வீக சக்தியுடன் ஒன்றிணையும் அனுபவமும் தரட்டும் என்று விரும்புகிறேன். இறுதி பிரார்த்தனை. அனைவருக்கும் நல்ல உடல்நலம், செல்வம், மகிழ்ச்சி கிடைக்கட்டும். நீங்கள் ஆயிரம் ஆண்டுகள் சேவை செய்து நீண்ட ஆயுளும் சமியும் பெறட்டும். மரணம் இல்லாத வாழ்வை அடையட்டும். அனைவருக்கும் நன்றி. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் அவர்களின் கொள்கைகளையும் சிறப்புகளையும் விளக்கும் மிக முக்கியமான பொன்மொழிகள் மற்றும் கருத்துக்கள் இதோ. ஒன்று. மிக முக்கியமான தாரக மந்திரம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இறைவன் பேரொளி வடிவானவர் மற்றும் எல்லையற்ற கருணை உடையவர் என்பதே இதன் பொருள். இரண்டு. ஜீவகாருண்ய ஒழுக்கம். வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, வாடும் தாவரங்களுக்கும் இரக்கம் காட்ட வேண்டும் என்ற உயரிய சிந்தனை. பசிப்பிணி போக்கலே பரம தர்மம். பசியால் வாடும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே இறைவனுக்குச் செய்யும் மிகச்சிறந்த தொண்டு. மூன்று. சமரச சுத்த சன்மார்க்கம். சாதியும் மதமும் சமயமும் பொய். மனிதர்களை பிரிக்கும் சாதி மத வேறுபாடுகளைக் கடந்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடன் வாழ வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சுயநலமின்றி உலகில் உள்ள அனைத்து உயிர்களின் நல்வாழ்விற்காகவும் பிரார்த்தித்தல். நான்கு. ஆன்மீக வழிகாட்டுதல். கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக அர்த்தமற்ற சடங்குகளையும் குருட்டு நம்பிக்கைகளையும் கைவிட வேண்டும். தெய்வம் ஒன்றுதான், இறைவன் ஒருவனே, அவன் ஜோதி வடிவில் எங்கும் நிறைந்திருக்கிறான். ஐந்து. வாழ்வியல் நெறி. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. பசித்திரு, புலன் அடக்கத்துடனும் பசி உணர்வுடனும் மிதமான உணவு இருத்தல். தனித்திரு, உலக மாயைகளிலிருந்து விலகி தன் ஆன்மாவுடன் தனித்து சிந்தித்தல். விழித்திரு, எப்போதும் விழிப்புணர்வுடனும் அறிவு கண்ணை திறந்தும் இருத்தல்.